ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம FARMHOUSE GRAMA SAMAYALல தேர்ட்டி சிக்ஸ் ப்ராடக்ட்டை வச்சு நம்ம வந்து நேச்சுரலான ஹேர் ஆயில் காய்ச்சிட்டு இருக்கோங்க. அந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஆயிரத்தி முந்நூறுபாங்க. ஸோ மொதல் இருந்த ப்ரைஸை காட்டிலும் இப்போ நாங்கள் குறைச்சிட்டோம். நிறைய கஸ்டமர் நிறைய ப்ராடக்ட் எங்கள்கிட்ட வாங்குறதுனால ப்ரைஸை வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்னென்ன பொருள் போட்டு நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முப்பத்தி ஆறு பொருள் கொண்டு ரெடி பண்ணுறோங்க. ஸோ வாங்க என்னென்ன பொருள் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து வெட்டி வேருங்க. வெட்டி வேர் வந்து நம்மளுக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால நம்ம வெட்டி வேர் சேர்க்குறோம். சின்ன நெல்லிக்காவை நல்லா நான் நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாமே உரல்ல போட்டு நாங்கள் இடிக்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா மறி கொழுந்துங்க. மறி கொழுந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, வாசனையும் கூட. அந்த எண்ணெய் வந்து பதப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு மறி கொழுந்து ஒரு பெஸ்ட்டானதுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம முடியில் வந்து நல்லா இருக்கிற பூச்சி வெட்டுதல், முடி நல்லா ட்ரையாக இல்லாமல் சாஃப்டாக சில்கியாக தெரியறதுக்கு செம்பருத்தி, செம்பருத்தி இலை இது முடி வளர்கிறதுக்கும் ரொம்பவே முக்கியமான பங்கு வகிக்குது. ரோஜா இதழ், ரோஜா இதழ் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையும் கொடுக்கும் நெய் எண்ணெய். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் முடியில் உள்ள இருக்கிற அந்த பக்கு அப்புறம் நிறைய போ போஷாக்கை வந்து சரி செய்யக்கூடியது ரோஜாங்க. நமக்கு வந்து கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. நம்ம உடம்புல ரத்தத்தை சுத்திகரிச்சாலே ஆட்டோமேட்டிக்காக முடி வளர்ந்துருங்க. ரத்தம் ஊறினாலும் முடி வளருங்க. அதனால கருஞ்சீரகம் சேர்க்குறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேம்பம்பட்டைங்க. வேம்பம்பட்டை வந்து நம்ம முடிக்கு வேப்பப்பட்டை மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவும் முடி நல்லா வலுவாக இருக்கவும் நல்லா வந்து நமக்கு எண்ணெய் நல்லா கலர் கொடுக்குங்க. அதே மாதிரி இளநரை இருந்தாலும் உங்களுக்கு வேம்பப்பட்டை வந்து இளநரையை சரி செய்யுங்க, கருப்பாக்குங்க. அதுக்கப்புறம் சோத்துக்கத்தாழையோட உள்ளே இருக்க ஜெல்லி எடுத்துருக்கோங்க. அது ரொம்ப குளிர்ச்சி, முடி வளர்ச்சிக்கு நல்லதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இது பாருங்க, இது வந்து நீலி அவுரி. நீலி அவுரி ப ஒரு இலையை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோங்க. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த க இளநரையெல்லாம் போக்கக்கூடியதுங்க, கருப்பாக்கும். அதுக்கப்புறம் துளசி எடுத்துருங்க. துளசி முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த எண்ணெயில நம்ம சேர்க்கக்கூடிய பொருள்னால சளி பிடிக்காமையும் தலையில உள்ள நீரை வெளியேற்றவும் தடுமம் பிடிக்காம இருக்கிறதுக்கு துளசி சேர்க்குறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து குப்பைமேனிங்க. குப்பைமேனி ஏன் சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா தலையில பக்கு, பேன், பொடுகு ஏதாவது குழந்தைங்களுக்கு அரிசொறி இருந்தாலும் சரி செய்யுங்க. ஸ்கின் ப்ராப்ளம் வராமையும் நம்மளை காப்பாற்றுங்க குப்பைமேனி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம் உங்களுக்கு இது வந்து மருதாணி இதழ்ங்க. மருதாணி எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா வெள்ளை நிற முடியை வந்து கருமை நிறமாக மாற்றும். அதுக்கப்புறம் முடி நல்லா சாஃப்டாகவும் சில்கியாக வளரும் உதவி செய்யுங்க. அதுக்கப்புறம் இது வந்து சிகப்பு நொச்சிங்க, மருந்து நொச்சி. இது வந்து கிடைக்காத நொச்சிங்க. எல்லாத்துலேயுமே வந்து கரு பச்சை நொச்சி தான் கிடைக்கும். இந்த சிகப்பு நொச்சி பார்த்தீங்கன்னா தலையில் உள்ள நீரை வெளியேற்றினாலே ஆட்டோமேட்டிக்காக முடி வளருங்க. அதனால நம்ம சிகப்பு நொச்சி எடுத்துருக்கோங்க. வேப்பலை வந்து பொடுகு, பேன், பூச்சி வெட்டுதெல்லாம் சரி செய்யுங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரிங்க. ரோஸ்மேரி இலைங்க. ரோஸ்மேரி இலை வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். இதை சேர்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ ஒரு போஷாக்கு தருங்க ரோஸ்மேரி. அதுக்கப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணிங்க. இந்த கீரையை நம்ம ஏன் எடுத்துருக்கோம்னா பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டாலே ரத்தம் ஊறும், தலைமுடி வளரும், கண்ணு நல்லா தெரியுன்றோம். அதனால நம்ம வந்து இப்போ ஹேர் ஆயிலில் சேர்த்துருக்கோங்க. இது வந்து மகிழம்பூங்க. மகிழம்பூ வந்து ஹேர் ஆயிலுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மெடிசனுங்க. ஸோ இது வந்து பேர் சொல்லால்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து வசம்பு, சொல்லக்கூடாது, பேர் சொல்லால். ஏன் சேர்த்துருக்கோம்னா நம்ம வந்து முடியில மண்டையில் உள்ள ஏதாவது நோய்கள், ஏதாவது ரத்த கோளாறு ஏதாவது இருந்தால் சரி செய்யுங்க.
இது பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. கொய்யா இலை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் தலைமுடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கொய்யா இலை பல்லுக்கு சாப்பிட்டாலே அந்த வேர், அந்த நம்ம நரம்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பல் தலையில் உள்ள வேர்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு கொடுக்கும், முடி கொட்டாதுங்க. ஸோ முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரை வந்து அயன் கண்டென்ட், உங்களுக்கு முடி வளர்றதுக்கு ரொம்பவே ஒரு பெரிய போஷாக்கும். அதனால் முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்களுக்கு தெரியும், கரு கருகருன்னு முடி வேணும்னா கருவேப்பிலை அரைச்சி தேய்ச்சி குளி அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதே மாதிரி கருவேப்பிலையை நாங்கள் எடுத்துருக்கோங்க. ஸோ இது வந்து நெருஞ்சி. இந்த நெருஞ்சி எதுக்கு சேர்க்குறோம்னா, நெருஞ்சி வந்து அவ்வளோ நல்லது, மருத்துவ குணம். இதை வந்து அரைச்சி நம்ம குடிக்கணும். அதை நம்ம தலைமுடியில் சேர்த்தா நம்ம த உடம்புல உள்ள எல்லா நோய்களையும் சரி செய்யும் அந்த நெருஞ்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா தும்பை. தும்பை ஏன் சேர்த்துருக்கோம்னா, இந்த எல்லா பொருட்களையும் சேர்க்கும் போது தலை நீர் இருக்கிறவங்க, ஒரு மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த தும்பையோட எண்ணெய் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதெல்லாம் போயிருங்க. ஸோ அதுக்கப்புறம் வெள்ளை பொன்னாங்கண்ணி. இந்த வெள்ளை பொன்னாங்கண்ணியும் இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணியும் முடி வளர்ச்சிக்கு பெஸ்ட்டான மெடிசனுங்க. ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. ஹேர் ஆயில் வந்து தீர்ந்து போச்சு. என் கையில் இருக்க பார்த்தீங்கன்னா சுத்தமான செக்குனால் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெய்ங்க, அதுதான் நம்ம சேர்க்குறோம்.
எண்ணெய் நல்லா காய வச்சு எல்லா மூலிகைகளையும் உரல்ல போட்டு நல்லா இடித்து எடுத்தோம்னா அப்படி ஒரு வாசமாக இருக்குங்க அந்த மூலிகையில. அதை நல்லா காய்ஞ்ச எண்ணெயில் போட்டு தலை தலை நம்ம காய வச்சு தலையில் தேய்ச்சோம்னா அப்பா கொட்டுற முடியெல்லாம் நின்றும். உங்களுக்கு கூந்தல் அவ்வளோ நிறையா வந்துருங்க. ஸோ நீர் பிரச்சனை இருக்கிறவங்க, தலையில் நீர் இருக்குது, எனக்கு முடி வளர மாட்டேங்குது அப்படின்றவங்க எல்லாருக்குமே ஒரே சொல்யூஷன் இந்த எண்ணெய் தாங்க. ஸோ முப்பத்தி ஆறு வகையான பொருட்களை போட்டு ரெடி பண்ணுறோம். கரப்பாந்தலை, பிந்துராங்கு, கரிசலாங்கண்ணி எல்லாமே போடுறோங்க. எல்லாமே வீடியோ ஸ்டார்ட்டில் பார்த்துட்டு வந்தீங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா, ஹெர்பல் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ நிறைய டுவெண்ட்டி செவன் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராடக்ட் வேணும்னா காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ரீ புக்கிங் மட்டும்தாங்க.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.